கிருஷ்ணகிரி அருகே இரண்டு கைகளை இழந்து கல்லூரியில் படித்து வரும் கீர்த்தி வர்மாவை அரசு செலவில் ஐ.ஏ.எஸ். படிக்க வைக்க வேண்டும் என சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஜீனூர் கிராமத்தை சேர்ந்தவர் கஸ்தூரி. இவரது மகன் கீர்த்தி வர்மா பிறக்கும்போது இரண்டு கைகளுடன் பிறந்த கீர்த்தி வர்மா படிக்கும்போது மின்சாரம் தாக்கியதால் தனது இரண்டு கைகளையும் இழந்தார். பின்னர் தன்னுடைய தாய் கஸ்தூரியின் அரவணைப்பில் அரசு பள்ளியில் 10-மற்றும் 12-ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்ததை அடுத்து கீர்த்தி வர்மாவை அரசு செலவில் சென்னையில் படித்து வருகிறார். இது குறித்து ஏற்கனவே கூறிய கீர்த்தி வர்மா இரண்டு கைகளும் இல்லாதது பெரும் சிரமமாக உள்ளது. ஆகையால் தமிழக அரசு தனக்கு உடல் மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக கைகளை பொறுத்து தமிழக முதலமைச்சர் முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்து இருந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரிக்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கீர்த்தி வர்மாவுக்கு செயற்கை கைகளை பொருத்தி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து இன்று ஜீனூர் கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் கீர்த்தி வர்மாவை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே.எம். சந்திரமோகன் மரியாதை நிமித்தமாக சந்தித்து இனிப்புகள் வழங்கினார். அப்போது தாயின் பராமரிப்பில் வளர்ந்து வரும் கீர்த்தி வர்மா இரண்டு கைகளும் இல்லை என்பதை மறந்து சாதாரண மனிதர்களைப் போலவே வாழ்ந்து வருவதோடு சகா மாணவர்களுக்கு இணையாக அதிக மதிப்பெண்கள் எடுத்து அரசு செலவில் சென்னையில் உள்ள கல்லூரியில் படித்து வருகிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. மேலும் மிகவும் பின்தங்கிய நிலையில் படித்து வரும் கீர்த்தி வர்மாவை தமிழக அரசு ஐ.ஏ.எஸ். வரை தமிழக அரசு படிக்க வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்ததோடு கீர்த்தி வர்மாவின் நீண்ட நாட்கள் ஆசையான தமிழக அரசு உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலம் கைகள் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அப்போது நுகர்வோர் அமைப்பு சேர்ந்த ஜெய்சன் உட்பட பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூர் கிராமத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய கீர்த்தி வர்மா, இவர் இரண்டு கைகளை இழந்து அவர் ஒரு மனதிடத்தோட படிப்பில் கல்வித்துறையில் சாதனை படைக்க வேண்டும் என்று கீர்த்தி வர்மா அவர்கள் சாதனை படைத்ததை மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடின் முதலமைச்சர் அவர்களும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தம்பி கீர்த்தி வர்மா வீட்டிற்கே வந்து முதலமைச்சர் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர் கீர்த்தி வர்மா வீட்டிற்கு வந்து அவரை பாராட்டி பல சலுகைகளை அறிவித்து சென்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனமார்ந்த சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்ற காலகட்டத்தில் எத்தனையோ மாணவர்கள் படிக்காம இருக்கிறாங்க. ஆனா இந்த கீர்த்தி வர்மா படிப்பில பாருங்க, மிக சிறப்பா திறமையாக அவர் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்றிருக்காரு. அதற்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தம்பி அவர்களுக்கு பல சலுகைகளை எல்லாம் அறிவிச்சிருக்காரு. உண்மையிலேயே பாராட்டுறோம். அதன் சார்பாக நாங்கள் இன்று சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க சார்பில் தம்பியை அவர் வீட்டுக்கே வந்து நான் வாழ்த்தி பாராட்டி இனிப்புகளை வழங்கினேன். அம்மா உங்க பேருமா? அவங்க தாய் பாருங்க, அந்த அம்மா வந்து நீங்க புண்ணியம் பண்ணிக்கங்கம்மா இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெக்கிறதுக்கு. அந்த அம்மாவுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உறவினர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவர்களுக்கு இந்த தம்பி வந்து ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும். எனக்கு நுகர்வோர் சார்பில் நான் வாழ்த்து சொல்றேன். அந்த ஐஏஎஸ் இந்திய ஆட்சி பணி படிப்பை அரசாங்கமே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை ஏற்று இந்த தம்பியை வருங்காலத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை ஆக்கிட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.